வணக்கம் எல்லாருக்கும். எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? நானும் நல்ல சுகமாக இருக்கிறேன். உங்களை சந்திப்பதை இட்டு மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைய நாளில் நான் ஒரு banana bread ஒன்று செய்கிறதுக்கு இருக்கிறேன். banana bread வந்து என்னென்று செய்ய அதாவது அந்த பனானா வந்து எங்களை விட்டு நிறைய வாங்கி வச்சுட்டோம் வாழைப்பழம். அதில் சாப்பிட்றதுக்கு அவைக்கு டைம் இல்லாமல் போச்சு பிள்ளைகளுக்கெல்லாம். அந்தபடியே இருந்து கனிஞ்சு பழுத்துட்டுது. அப்போ என்ன செய்யலாம்னு நான் யோசித்தேன். அப்போ இப்படி ஒரு banana bread ஒன்றை செய்யலாம். இது அமெரிக்கன் பிரெட், ஆனபடியாக இதை செய்யலாம்னு சொல்லி நான் இருக்கிறேன். வாங்க என்னோட கூட. அதுக்கு முன்னாடி என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். பார்க்குற உங்களுக்கும் நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா என்னென்ன நல்லா இருக்குன்னு நான் போடுற ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் என்னுடைய இதுகளை பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் அதை எப்படி செய்கிறதுன்றதை நான் உங்களுக்கு காட்டித்தர போகிறேன். என்னோட கூட வாங்க. ஃபஸ்ட் ஸ்டெப், நான் 4 பனானா எடுத்து வச்சுக்கிறேன். நான் ஒவ்வொரு இன்க்ரீடியனும் போடும்போது நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள் என்னென்ன மாதிரின்றதை. நான் இப்போ வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் விரிவாக போடுவேன், அப்பொழுது நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஓகே, இப்போது நாங்கள் இந்த பனானாவை இப்படியான ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா மசிப்போம். இது என்ன 2-3 நாள் தான், அதுக்கிடையில் இவ்வளோ வந்துட்டுது. என்ன செய்கிறது? ஏன் இப்படி கட் பண்ணுறேன்ட்டா சேர்ந்து இந்த மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு செய்யலாது, இப்படி செய்வோம் பார்ப்போம். இப்படியான ஒரு பொருளால் நீங்கள் மேஷ் பண்ணலாம். ஓகே, அவ்வளவுக்கு இல்லை, ஒரே இருட்டாக தான் இருக்குது. ஆனாலும் இந்த பழம் இந்த அளத்தில் கனிஞ்சது விட்டு நாங்கள் கணக்கு பார்த்து தான் வாங்குறது. இத்தனை நாளைக்கு வாங்கினா இத்தனை வாங்கினா இத்தனை நாளைக்கு பாய்க்கலாம் உண்டு. ஆனால் அதுக்கிடையில் எல்லாம் எப்படி கருப்பாக வந்தால் தோல்கள் கருப்பாக இருந்தால் பிள்ளைகள் வேண்டாம் வேண்டாம் பழுதாக போச்சுன்னு சொல்லி சாப்பிட மாட்டோம். ஆனால் தோல் கருத்தாலும் நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓகே, 120 கிராம் சுகர் போட்டிருக்கிறேன். என்னென்ன போட்டேன்? 4 வாழைப்பழம், மற்றது 2 முட்டை, 120 கிராம் சீனி. இதில் ஒரு பிஞ்ச் உப்பு போடுவோம். இந்த மிக்ஸ் பண்ணுற கேப்பில் என் ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. ஒரு பிஞ்சுண்டா இப்படி உப்பு வச்சுக்கொண்டு நீங்கள் எடுத்து போடுங்க. என்ன போல் போடக்கூடாது, எனக்கு அந்த அளவு தெரியும். இனி அடுத்தது நாங்கள் இதுக்குள்ளே போட வேண்டியதை பாருங்க. இந்த மாவு 180 கிராம் மாவு. ஓகேயா, 180 கிராம் மாவு இதுக்குள்ள அப்படியே இருக்கட்டும். கருவா ஒரு தேக்கரண்டி போடுங்க. பாருங்க, இது பிரெட் அண்டபடியாக பேக்கிங் சோடா போட வேண்டிய அவசியம். ஆகவே நான் இப்போ போடுறேன்னு பாருங்க. அளவு பேக்கிங் பவுடர் போடுறேன். அது பேக்கிங் சோடா, இது பேக்கிங் பவுடர். ஓகே, ஏன் இந்த வடியில் போட்டு செய்கிறேன்டா, அப்போ தான் ஒரு இந்த எல்லாம் கலந்து அந்த பேக்கிங் பவுடரில் கட்டி கட்டியாக இருக்கிறது. அப்போ நாங்கள் இப்படி அரிச்சு போட்டு போட நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், ஆல்மண்ட் எடுத்து வச்சுக்கிறேன். அரைச்ச ஆல்மண்ட் உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் போடுங்க, இல்லாட்டி விடுங்க. அது நல்லா ப்ரௌனிஷாக வரும். அதே நேரம் ப்ரௌன் சுகரும் போடலாம். என்னிடத்துல அந்த ப்ரௌன் சுகர் இல்லாததில் இதை போடுவோம். இது கொஞ்சம் நல்லா இருக்கும். இதில் சத்தும் தானே, அப்போ நாங்கள் போடுவோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போடலாம். நான் எனக்கு ஒரு குறிக்கப்பட்ட அளவு போட்டுக்கிறேன். அடுத்தது நாங்கள் அந்த ஸ்வீட்னஸை கூட்டுறதுக்காக வெனிலா சுகர் போட போகிறேன். உங்களுக்கு விருப்பம்டா போடுங்க, இல்லாட்டி விடுங்க. இது நல்லா இருக்கும், வெனிலா வாசம் அடிக்கும். ஓகே, இப்போ ஃபைனலாக ஒரு முக்கியமான பொருள் அதுதான் நாங்கள் போட போகிறோம். 120 கிராம் பட்டர் நல்லா மெல்ட் பண்ணி வச்சுக்கிறேன்னு பாருங்கள் உருக்கி. இது கட்டாயமாக இதுதான் இதுக்கு முக்கியமான ஒரு பொருள். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் கலக்க வேணும். ஒரே நடையாக விடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேரு மட்டும் நீங்கள் கலவுங்கோ. அது ரெடி. இப்போ நாங்கள் இந்த ட்ரேக்கு ஒருக்கா பட்டர் பண்ணுவோம்.
ஓகே, இப்படி ஒரு பேப்பரை நீங்கள் அடியில் வச்சிங்கண்டா திருப்பி போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது பேக் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிறோம். இதை விட்டுட்டு மிக்ஸ் பண்ணின பொருட்களை வாலா, இங்கே பாருங்கள், எல்லாம் நாங்கள் செய்துட்டோம். இப்போ பேக்கிங் டைம். இது 180 டிகிரியில் 50 நிமிஷம் விடுங்க. விட்டால் அதுக்கு பிறகு நான் உங்களுக்கு அந்த ரிசல்ட்டை காட்டுறேன். ஓகேயா? ஓகே ஓகே, இப்போ நான் ரக்கிட்டேன். சரியாக 50 நிமிஷம் விட்டேன் நான். இப்போ கட் பண்ணி பார்ப்போம். சுடுவது தான், ஆனாலும் கட் பண்ணி உங்களுக்காக காட்டுறேன். பாருங்கள், இந்த பேனான் கேக், பேனான் பிரெட் கேக்குன்னு சொல்லலாம். செய்த banana bread மிகவும் நல்ல வாசமண்டா. ஓ, சினமன் போட்டோம். வாழைப்பழம் பொதுவாக போட்டாலே நல்ல வாசம் அடிக்கும். ஒரு சர்க்கரை புக்கு அதுகள் செய்ய வாழைப்பழம் போட்டு பாருங்க, எங்கே போனாலும் வாழைப்பழ வாசம் அடிக்கும். அதே போல் இந்த பிரெட்டுக்கும் ஒரே வாசம், சொல்ல முடியாத அளவுக்கு வாசமாக இருக்குது. நீங்களும் இது போல் செய்து பாருங்க. பாருங்கள், எங்கே பார்த்தாலும் இருளும் மழையும் வெள்ளமும் அழிவுமாக இருக்குது. வேதம் சொல்லுகிறது, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடினாலும் கர்த்தர் எங்கள் மேலே வெளிச்சமாய் உதிப்பார். விசுவாசிங்க கர்த்தரை. இந்த கடைசி காலத்தில் இவ்வளவு அழிவுகள் வரும் என்று வேதத்தில் எழுதியிருக்குத்தானே. ஆனபடியாக நீங்கள் ஆண்டவரை விசுவாசிங்க, ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வார். ஓகேயா? இந்த சிந்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெற போகிறேன். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனல் எப்படி, நான் செய்கிற ரெசிபியெல்லாம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் பெல் ஐக்கோனை அமர்த்துங்க. ஓகே, எப்பொழுதும் நான் சொல்வது மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. மனோதுக்கத்தினால் ஆவி முறிந்து போகும். ஆகவே நாங்கள் மனமகிழ்ச்சியோடு இருந்து ஒவ்வொரு காரியங்களையும் நாங்கள் செய்வோம். ஓகேயா? இந்த பூமியில் இருக்க மட்டும் மகிழ்ச்சியாக இருங்கொண்டு தான் வேதம் சொல்லுகிறது. அதன்படி நாங்கள் மனமகிழ்ச்சியோடு இருந்து காரியங்களை ஆற்றுவோம். Okay, God bless you all. Stay happy. Bye.